இந்த நான்முகன் திருவந்தாதியில ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பரதேவத்தை யார், யாராலே மோட்சம் கொடுக்க முடியும் என்பதையே சாதிக்கிறார். நான் நான்முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான், யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொள்வினீர் தேர்ந்து. அந்த இடத்துல நான் வேதத்தை கொண்டு நான் சொல்லுகிறேன். நான் முகனை நாராயணன் படைத்தான், நாராயணாத்து பிரம்மா ஜாயத்தே ஏகோகவை நாராயண ஆசீத் ந பிரம்மா நேசானஹா. பகவான் பிரம்மாவை படைத்தார், அவர் சிவனை படைத்தார். மேல படைப்பு பத்தி எல்லாம் சாஸ்திரம் சொல்லியிருக்கு, வேதத்துல சொல்லியிருக்கு. அது மாத்திரம் இல்ல, பிரளய காலத்திலையும் பகவான் ஒருவனே இருந்தார், அன்று அயனும் இல்லை சிவனும் இல்லை என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ஏகோகவை நாராயண ஆசீத் ந பிரம்மா நேசானஹா என்று சொல்லியிருக்கிறது. அதனால் இந்த வேத வாக்கியங்கள்லாம் ஆராய்ந்து பார்த்தோமேயானால் நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான். சங்கரனை தான் படைச்சான், விஷ்ணுவை படைக்கல. அவனா ஒரு சிலர் என்ன சொல்றா, ஆஹ் பிரம்மா வந்து சிவனை படைச்சா மாதிரி விஷ்ணுவை படைச்சான்னு சொல்றா. அதுக்கு பிரமாணம் கிடையாது. சங்கரனை தான் படைச்சான், விஷ்ணுவை அவன் படைக்கவில்லை என்று சொல்கிறார். இதெல்லாம் வேதத்துக்கு வேதத்தில சொல்லப்பட்ட செழும்பொருள்னு சாட்சியர். வேதத்துல சொல்லப்பட்ட செழும்பொருள் இது. ஆகினாலே அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நாராயணன் தான் ஆஹ் பரதேவதை என்பதை காட்டுறார். அதனால நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான். அதனால பிரம்மா பிள்ளையாகிற சிவனானவன் பேரனாகிறார். அதனால இது இது இந்த படைப்பு கூட எப்படிப்பட்டது என்று சொன்னால், மகத்திலிருந்து புகுதி, அகங்காரம், பஞ்சதன் மாத்திரைகள், உலகம், அண்ட சிருஷ்டி இதெல்லாம் பண்ணா விட்டு சமஷ்டி சிருஷ்டியை பெருமாள் பண்ணி முடிச்சா விட்டு வெஷ்டி சிருஷ்டியில இவர்களை படைக்கிறார்கள், இவர்களெல்லாம் படைக்கிறார் என்று வேதம் ஓதி இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்படிப்பட்ட பல விஷயங்களை நான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இந்த பிரபந்தத்திலே சொல்ல போறேன். யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை. இதே ஆழ்ந்த பொருள், இந்த நாராயண சப்தமே சொல்றது. இந்த நாராயண சப்தமே இவன் தான் பரதேவதை என்றதை காட்டுது. இன்றாக நாளையேயாக இனி சிறிது நின்றாக நின் அருளென்பாளதே நன்றாக நான் உன்னை என்று இலேன் கண்டாய் நாரணனே, நீ என்ன என்று இலை.